சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய பேட்டி இப்போ ஒன்று வைரலாக பரவிட்டு இருக்கு. ஆனந்த விகடனில் வந்து இதுக்கு பிறகு வந்து கடையில் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதிலிருந்து நிறைய தகவல்கள் அவங்க சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாம் வெளியாயிருக்கு. அதுபோல் இன்னொரு ஒரு பிஹைண்ட்வுட்ஸ் சேனலில் அவங்க பேசியிருக்கிற ஒரு சின்ன கிளிப்பிங் அதுவும் வந்து வைரலாக பரவுது. இது ரெண்டுலேயும் சேர்த்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள், சூப்பர் ஸ்டாருடைய ஆட்டோபயோகிராஃபி வந்து ரெடியாக போகுது அப்படிங்கிற ஒரு சூப்பரான தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் தொகுத்து நம்ம வந்து பார்க்கலாம். சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் முதல்ல அவங்களுக்கு பிடிச்ச படம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறாங்க. பாஷா வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும், எத்தனை தடவை பார்த்தாலும் சிலுக்க செய்கிற படம். தலைவர் திரையில் வரும் இடம் தான் அதோட ஐகானிக் மூமெண்ட்டு. என் பேர் மாணிக்கம் வசனம் தான். அதுக்கப்புறம் படையப்பா, அது அப்பாவோட கதைங்கிறதால ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ரொம்ப பிடிச்ச படம் காமெடி படம் அப்படின்னா தில்லுமுள்ளு, அதில் டைமிங் வசனங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பர் ஸ்டாருடைய மகளாக இருக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. எங்களுக்கு எடுத்த உடனே எதிர்பார்ப்பு, எடுத்த உடனே சுமைகள், புறப்பட்ட வேகத்திலே ஜெயிக்கணும். எங்களுக்கு சுதந்திரம் கிடையாது. எங்கள் அப்பா ரஜினிகாந்த், நான் அவரோட என்னை வந்து ஒப்பிடக்கூடாது. இந்த அழுத்தம் எனக்கு மட்டும் இல்லை, முகேஷ் அம்பானி, டெண்டுல்கர் அவங்களுடைய மகள்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அப்பா வந்து மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிருப்பாரு. அதே துறையில் அவங்க குழந்தைகளும் பயணிக்கும் போது அவங்களுக்கு அழுத்தம் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சூப்பர் ஸ்டாருடைய மகளாக இருக்கிறதுல இருக்கக்கூடிய சவால்களை வந்து சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கிராஃபிக்ஸ் அனிமேஷனில் எப்படி விருப்பம் வந்துச்சுங்கிறதுக்கான ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த சமயத்தில் நோட் புக்கில் ஏதாவது வரைவேன், அதை பார்த்துட்டு அம்மாவுக்கு வந்து சந்தோஷம். அப்பா வந்து வள்ளி படத்தை டைரக்ட் பண்ணும்போது நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். வீட்டில் இருந்த மஞ்சள் நிற கிரையானில் வள்ளின்னு எழுதுனதை பார்த்து அப்பா ஆச்சரியமாகி மஞ்சள் குங்குமம் ஃபீல் வருதுன்னு சொன்னாங்க. அதான் முதல்ல எழுதின டைட்டில், அதனால தான் கிராஃபிக்ஸ் அனிமேஷனில் வந்து காதல் வந்துச்சு அப்படின்னு சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறாங்க. அப்பா கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் நிறையா இருக்குது. அவர் கடைப்பிடிக்கக்கூடிய கட்டுப்பாடுகளும் ஒழுங்குமுறைகளும் பிரமிக்க வைக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்க வேண்டியது. ஒரு படத்துக்கு ஒரு டயட் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னா அந்த டயட்டை மீறி வேறு எதையுமே சாப்பிட மாட்டார். காலையிலையும் சாயந்தரமும் ஒர்க் அவுட் பண்ணுவார். அப்படி நம்ம உடற்பயிற்சி செய்யும்போது நமக்கே சில சமயங்களில் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தோண வைக்கும். ஆனால் அப்பா வந்து அதை க கன் கன்சிஸ்டண்ட்டாக டிசிப்ளினாக ஷூட்டிங்கில் இருந்துட்டு வந்தாலும் கூட அந்த ஒர்க் அவுட் வந்து கரெக்டாக வந்து பண்ணிடுவார். இதுதான் வந்து அப்பாட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி டைரக்ஷனில் நான் முதல்ல எடுத்துக்கிட்ட கோச்சடையான் படமே வந்து லட்சிய படமாயிருச்சு. இப்போ மாதிரி அப்போ தொழில்நுட்பங்கள் வந்து அட்வான்ஸ்டாக இல்லை. இன்றைக்கி நான் கோச்சடையான் எடுத்தால் வேறு மாதிரி எடுப்பேன். மோஷன் கேப்சர் தொழில்நுட்பம் வந்த புதுசு, மக்களுக்கும் புது தொழில்நுட்பமாக இருந்தது. இது சந்தோஷமான விஷயம். கோச்சடையான் மாதிரி ஒரு முழு நீள மோஷன் கேப்சர் படத்தை இங்கே இது வரைக்கும் யாருமே எடுக்கலை அப்படின்னும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பகிர்ந்திருக்காங்க. அதே மாதிரி படையப்பா இப்போ ரீ ரிலீஸ் ஆனது குறித்து அதனுடைய வெற்றியை பற்றியும் அவங்க சொல்கிறாங்க. அப்பாவோட ஐம்பது ஆண்டு கொண்டாட்டத்துக்காக படையப்பாவை வந்து ரீ ரிலீஸ் பண்ணோம், ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஆனால் அதை ஒரு விழாவாக ஏன் கொண்டாடலைன்னு கேட்டால் அதை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு சூப்பரான விஷயத்தை சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறாங்க. அதுதான் அப்பா இப்போ அவரோட சுயசரிதை நூல் எழுதக்கூடிய வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய அந்த ஆட்டோபயோகிராஃபி, அவருடைய வாழ்க்கை வரலாறு கண்டிப்பாக குளோபல் சென்சேஷன் ஆகும் அப்படிங்கிறதையும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லி எதிர்பார்ப்பு எகிற விட்டுருக்காங்க.
அதுமாதிரி எனக்கு கோல்ஃப் விளையாட்டு ரொம்ப பிடிக்கும், நல்லா விளையாடுவேன். நான் சில சமயங்களில் யோசிச்சிருக்கேன், நம்ம சினிமாவில் இல்லாமல் கோல்ஃப் வீராங்கனையாக போயிருந்தால் எனக்கு ஒப்பீடே வந்திருக்காது. என்னோட லைஃப்பில் விழுந்து விழுந்து தான் கற்றுக்கிட்டேன், இது இயற்கை. ஆனால் அப்பா மாதிரி விழுந்த வேகத்திலேயே நானும் எந்திரிக்கிறேன். நான் யானை இல்லை குதிரைன்னு அவர் சொன்னது எனக்கும் பொருந்தும் வார்த்தைகள் தான். அவரை மாதிரியே நான் கீழே விழுந்தப்பெல்லாம் உடனே எந்திரிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த பேட்டியில் நிறைய விஷயங்கள் வந்து சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது வந்து இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயமா என்ன அமைஞ்சிருந்திருக்கு இந்த பேட்டியில் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருடைய ஆட்டோபயோகிராஃபி, அதை வந்து எழுதக்கூடிய வேலைகளை ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வைரமுத்து அவர்களுடைய வீட்டுக்கு சூப்பர் ஸ்டார் போயிருந்தப்போ வைரமுத்து அவர்கள் விஷயம் சொல்லியிருந்தார். என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான வருஷமாக இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு வைரமுத்து அவர்களும் சொல்லி எதிர்பார்ப்பு எகிற விட்டுருந்தாரு. அதுக்கு காரணம் தலைவர் one seventy three, Jailer two இந்த படங்கள்லாம் இருக்குது. அதோட சேர்த்து இப்போ சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறது இன்னும் ஒரு கூடுதல் உற்சாகத்தை ரசிகர்களுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதேமாதிரி இவங்க கிராஃபிக்ஸ் டிசைனிங் அதை பற்றி சொல்லும்போது சந்திரமுகி, அன்பே ஆருயிரேன்னு பல டைட்டில்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். இப்போ கிராஃபிக்ஸ் ஸ்டூடியோக்கள் நிறைய வந்துருச்சு. இதில் எனக்கு இருக்கிற பெரிய சந்தோஷம், இப்போ இருக்கிற எல்லா ஸ்டூடியோக்கள்லையுமே என்னோட ஆக்கரில் இருந்த யாராவது ஒருத்தர் தான் வந்து இருப்பாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் ப்ராஜெக்ட்டுக்காக கலரிங் ஒர்க்குக்காக வந்து பேசும்போது, மேம் நான் உங்கள் ஸ்டூடியோவில் தான் வேலை செஞ்சேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போது இந்த பிகைன் வுட்ஸ் பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் கொண்டாட்ட வீடியோ நம்ம ஒன்று பார்த்தோம் சூப்பர் ஸ்டாருடையது. அதை வந்து ப்ளே பண்ணி இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, வருஷம் வருஷம் ட்ரெடிஷ்னல் நாங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம் உங்கள் வீட்டில். பொங்கல் செலிப்ரேஷன் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு ட்ரெடிஷனாக எப்போவுமே ஒவ்வொரு பொங்கலும் அம்மா வந்து பொங்கப்பானை வைப்பாங்க, நாங்கள் தட்டில் ஸ்பூனை வச்சு தட்டுவோம். அப்பா வந்து எப்போவுமே இதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவார். அம்மாவுக்கு ஒரு விஷயம் முக்கியம் அப்படின்னா அதை வந்து அப்பா ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுவார். ஃபேமிலியோடு சேர்ந்து வந்து இலை சாப்பாடு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து சாப்பிடணுங்கிறது அம்மா எப்போவுமே விரும்புவாங்க. அதை நாங்கள் தொடர்ந்து பண்ணுறோம். அதேமாதிரி தலைவர் வீட்லேயும் அதே ஸ்பீடோட அதே ஸ்டைலோட தான் எப்போவுமே இருப்பார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதேமாதிரி இன்னொரு ஃபோட்டோ ஒன்று ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணுறாங்க. என்னென்னா சூப்பர் ஸ்டார் அவருடைய பேரன் வேத் அவர் வந்து காரில் வந்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் கையை காமிச்சு நக்கலாக அவர் கிண்டல் பண்ணி சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்துச்சு. அதை காமிக்கும் போது அன்றைக்கி வந்து வேதுக்கு வந்து ஸ்கூல் போக வந்து இஷ்டம் இல்லை. உடனே தலைவர் வந்து அப்பா வந்து நான் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு ஸ்கூலில் இருக்கிற அந்த வேதுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டாரு. அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க தலைவரை பார்த்தோன்னே, அப்பாவை பார்த்தோன்னே. அது என்னென்னா, நாங்கள் வந்து சின்ன வயசில் க்ரோ ஆகும்போது அப்பாவுக்கு எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது. என்னோடையும் சரி அக்காவோடையும் சரி ஃபுல்லாக பிஸியாக இருப்பார். எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத அந்த விஷயத்தை இப்போ தன்னுடைய பேர பசங்களோட வந்து அவர் அதை பண்ணுறாரு, இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதையும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டியாக அந்த பேட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு பேட்டிகளும் பிகைன் நோட்ஸும் சரி ஆனந்த விகடனும் சரி, அதுதான் தொகுத்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய இந்த ஆட்டோபயோகிராஃபிக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க? ஏன்னா சூப்பர் ஸ்டார் அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு. முன்னாடியே கே பாலச்சந்திர அவர்கள் கேட்கும்போது சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது கொஞ்சம் நான் யோசிச்சு தான் முடிவு பண்ணணும், ஏன்னா சுயசரிதை எழுதும்போது நிறையா உண்மைகளை எழுத வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் வந்து அதில் சொல்லியிருப்பார். அந்த வகையில் இப்போ சுயசரிதை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து எழுத போகிறாங்க.
நிறையா விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கறதுக்கு, படிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரியே மிகப்பெரிய அது குளோபல் சென்சேஷன் ஆகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. மேலும் நீங்கள் இந்த சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய பேட்டி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.